ரெண்டு பேரும் விளையாடுறீங்க, வந்தது எதுக்கு? கண்டுபிடிங்க வலைய. இங்கே பாருங்க, இங்கே பாரு, எதுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க. சொல்லுங்க சொல்லுங்க
நாங்க சொல்றோங்க, என்ன சொல்றோங்க, கடல்ல குளிக்க சொல்றேன், கிட்ட சொல்றேன். அது வலை இருக்கு பாரு,
சொல்லுங்க. இது நண்டு பிடிக்க வந்தேன் அப்படின்னு சொல்லுங்க.
இதை பாரு, வலை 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 பாரு, வலை வெட்டுதா?
எவருக்கு நண்டு ஓடுது. பிடிங்க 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 பிடிங்க.
பிடிச்சிட்டேன் சொல்லு.
அங்கதான் இருக்கு, அங்கதான் இருக்கு, பிடிங்க. நம்மள்ட்ட இருந்து தப்பிச்ச நண்டு மாட்டிக்கிட்டு, சேப்பு நண்டு மா மாஸ்டர் கையிலேயே மாட்டிக்கிட்டு.
மாட்டிக்கிட்டு மாட்டிக்கிட்டு
இங்கே காட்டுங்க,
பிடிச்சிக்க.
வந்ததுக்கு ஒரு நண்டு மாட்டிக்கிட்டு. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கோம்னா நண்டு பிடிக்கிறது தான் வந்திருக்கோம். அதுவும் சேப்பு நண்டு கடல்லையே வந்து.
ஆமா
இந்த பிறகு நம்மளால தலையில ஏதோ துண்டை கட்டிட்டு கையில் மம்புடி தூக்கிட்டு வந்துட்டாரு. வந்ததுக்கு ஒரு நண்டு மாட்டிக்கிட்டு. இங்க வாங்க, இங்க வாங்க, கடலுக்கு வாங்க, இங்க வாங்க,
ஆமால, ஐயோ ஐயோ தண்ணியில
நேரம் கடல்ல போவோம் வாங்க.
நேரா இருக்கு, நேரம்
இப்படியே நேரம் இதுக்கு போவோம்,
இந்த மீன் என்னது இது?
இப்படியே நேரம் ஸ்ரீலங்காவுக்கு போவோம் வாங்க.
இது பாரு, இந்த இது இந்த மீன்
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒரு மீன், தண்ணி மீன்.
தண்ணி மீன்.
அது அப்படி இருந்துச்சு செத்துட்டு. இங்கே பாருங்க, இங்க ஒரு வலை இருக்கு, அது திறக்கல, அதை கொஞ்சம் வெட்டி பார்த்துருவோம். ரொம்ப அழுத்தமா இருக்கு.
ஆ
போது போது.
இங்கே பக்கம் இங்கே பக்கம் திரும்பிட்டு பாரு, இங்கே பக்கம் திரும்பிட்டு பாரு.
எங்க இங்கே ஓகே.
ஆ அங்கே தான் விட்டேன் நேராக.
உள்ள வச்சு கடிக்கிறது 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 அப்படியே அது போட்டுக்கலாம். அப்படியே ஒரு ஆவலை
என்ன இருக்குது?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ போதும் போதும்.
Master master அடுத்தது எங்க இருக்கு? என்ன ஏதாவது இருக்கான்னு அவளை
கண்டுபிடிச்சி எடுக்கிறதுக்கு தப்பு தப்புன்னு அடைச்சி விடுது இல்லை உனக்கு.
அடைச்சி விடுதா?
ஆமா, வலை அடைச்சி விடாதா?
ஆமா, ஏதாவது இருக்கான்னு உள்ள கையை விட்டு எவ்வளோ நேரம்
வலையை அடைச்சி வலையை அடைச்சிட்டு வலையை அடைச்சிட்டு
அங்கே இருக்கா? விட்டுறீங்க.
கிளம்ப அடைச்சி விடுது. வலை இல்லாததுனால நம்ம ஆற்று வாரம் வந்தாலும் ஆற்று வாரத்தில் வந்து வெட்டுனால வலையை அடைச்சி விடுது. வலையை அடைச்சாலும் எடுக்க முடிய மாட்டேங்குது. அதுக்காக ஆற்று வாரம் வந்திருக்கோம். பார்க்குறோம் ஒன்று ரெண்டு எடுக்கிறது சார். வலையை அடைச்சி விடுது. வெட்ட வெட்ட வலையை அடைச்சி விடுது.
இந்த நண்டுக்கு பேர் என்ன?
இந்த நண்டோட ஆனது சேப்பு நண்டு. இது பல வைத்தியத்துக்கு உள்ளது.
ஆ
இந்த நண்டு பல வைத்தியத்துக்கு உள்ளது. இந்த நண்டு எங்கே ஓடுறேன்னு கொஞ்சம் இதை மாதிரி இன்னும் கொஞ்ச நாள் ஆகணும்னு வச்சுக்கோங்க. இருட்டலைன்னா ஈஸியாக பிடிக்கலாம்.
ம்
இருட்டணும் உனக்கு. வெயில்னால உனக்கு வலை திறக்காது.
இன்னும் இருட்டுனதுன்னா நம்ம கையிலே பிடிச்சிக்கலாம்.
ம் ஆயிரத்தை நம்ம பிடிச்சிக்கலாம்.
மேலேருந்து மேயும்.
அப்படி அப்படி பிடிச்சிக்கலாம்.
அது அங்கே பக்கம் அங்கே பக்கம்
எங்க இல்லை மேலே
வலை கீழே இறங்கிட்டு இருக்கு, இருக்கான்னு தெரிய மாட்டுது. அது மாஸ்டர் சொல்லிவிட்டாரு, இன்னும் இருட்டுனா தான் அதுக்கு கிடைக்கும், வெளில வரும் அப்படிங்கிறாரு. இங்கெல்லாம் இல்லை, கீழே தான்.
அதோட
ம் வெட்டு.
இப்போ நானே களத்துல இறங்கிட்டேன். எந்த வேலை மாஸ்டர்?
எந்த அவரே களத்தில் இறங்கிட்டார் பாருங்க.
இதானே
வெட்டுடா.
பாருங்க, களத்தில் அவரே இறங்கிட்டாரு. களத்தில் அவரே இறங்கிட்டாரு. இறங்க வச்சு போயிட்டே இருக்கு.
போயிட்டே இருக்கு.
பொறுமையா இருக்கு, போடுது, போயிட்டே இருக்கு. போட்டு தள்ளு, போட்டு தள்ளு, தள்ளு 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 தள்ளு. ஏய் அமுக்கு மம்முட்டி விட்டுட்டு கூட போரு.
ம் நோண்டுங்க.
எங்க
மழை போகுது, நோண்டுங்க.
எங்க வலை போகுது? வலை போகுது,
இல்லை இருக்கு.
இருக்கு இருக்கு. எடுக்காம வந்துடுவானா? களத்தில் இறங்கிட்டேன் நானே. அட நானே களத்தில் இறங்கிட்டேன்.
அடுத்தது நம்ம வேற வேலைக்கு போவோம். இங்கே எடுத்துக்க.
வேற வலைக்கு போவோம், வேற வலைக்கு.
எப்படி சொன்ன மாதிரி இருந்ததா?
இருந்ததா பாருங்க, இருந்ததா இருக்க பாக்குது. அட்டே இதை வெட்டி பேரு
போடுங்க, பைக்கில் போடுங்க.
அப்படி கட் பண்ணுமா? அப்படின்னு சொல்லு.
ம் ம் ம்
டக்குன்னு
அடுத்த குழியை வெட்டுவோம்.
லேட்டா லேட்டாக மேலே வருவோம் போல. ஏய் ஐ ஐ அட ஓல் கட்டு அம்மடா அம்மடா அம்மடா. ஐ
இந்த பாருங்க, இதில் ஒன்று இருந்திருக்கு பாருங்க.
அதுதான் கால் வெட்டு
இந்த இந்த அங்கே தான் இருக்கு. கிட்ட கிட்ட கிட்ட
இல்லை போய் படுத்துருவோம், போய் படுத்துருவாங்க, அப்படியே படுத்துருவாங்க.
நம்மள்ட்ட தான் தப்பிக்க முடியுமா?
இதை வெட்டு
எது இதா?
பாருங்க, வெட்டு வெட்டுன்னு இது இப்போதான் வெளியாகுது வலையெல்லாம். ஆ ஆ ஆ ஆ அங்கே தான் வெட்டிவிட்டோம்.
எடுங்க, எடுத்து போடுங்க.
வெட்ட மாதிரி
ரெண்டு பீஸ் எடுத்தாச்சு.
சமைக்கும் போது நீங்க கவலைப்பட வேண்டாம். அதான் நான் இங்கே பேத்து கொடுத்துட்டேன். இதா
கரெக்டாக தான் வர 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 மேலே வந்துடுவோம். உள்ளே இருக்குன்ட்டு நிறைய காணும்.
பாருங்க.
இதை விட்டு
அதான் தெரியலையே.
இல்லை இதுல வந்துட்ட
வர இல்லை, அது அப்படியே மாறிவிடும். அதை டக் ஏய் எப்போ கால் பிடி விட்டுட்டுன்னா வந்துடும் பத்துக்கு இது பத்து நண்டு இருந்தால் போதும். ஐயோ ஊத்துது.
ஏட்டு போய் அப்புறம் அரசு எடுத்துலாம் வா.
இருட்டி புட்டுன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் மேய்ச்சல் கிளம்புன்னு தள்ளி தள்ளி சர சர சரன்னு வந்துடும். இப்போ லேசாக விட்டு, லேசா லேசா விட்டு. எங்கடா கம் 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 கம். ஒருத்தர் ஒன்றே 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 மணி வந்து உட்காந்துட்டாரு. அப்புறம் என்ன மாதிரி
ரொம்ப இருட்டிக்கிட்டு இருக்கு. சீக்கிரம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி அடுத்த வேலையை பார்க்கலாம்.
இது ஒரு சந்தேகம், இது சந்தேகம் ஒரு பாரு பாரு வைக்கல. அடைக்கிற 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 அடைக்கிற. எங்கடா அது வர்ற வர்ற. ஓடினா தப்புனால் தப்புனா ஓடாது. ஓடிச்சிட்டேன் ஓடிச்சிட்டேன் ஓடிச்சிட்டான்டா ஓடிச்சிட்டான்டா ஓடிச்சிட்டான்டா. ஆடாடாடாடா. இதில் வெயிலில் வா வெயிலில் வாங்கலாம். ஓகே, அடுப்பு ரெடி, அடுப்பு ரெடி. சட்டி வேறு என்ன மட்டும் தை வா பாரு, எடு ஒன்று உட்காந்து எடு.
என்ன ஊற்றுறீங்க?
என்ன சுத்தமான கோகனட்டு
ம்
என்ன கடுகு போடுவான். எண்ணெய் கடுகு கருவேப்பிலை கொடுப்பா.
அதை எடு, வெங்காயத்தை தட்டு.
பட்டை போடல.
பட்டை கொடு, எடு. இதற்கு விடு.
இந்தா
ஆ, அரைச்சது இருக்கு பாரு, அதை பட்டையோடு சிட்டியா இல்லையா?
இது இதை போடுங்க ஃபஸ்ட்டு.
பட்டை
இலையை போட்டுப்போம்.
இதை எடு. ஏலக்காய் ஏலக்காய் போடுறோம்.
வாசனைக்காக வாசனைக்காக ஏலக்காய் போட்டுப்போம்.
கருவேப்பிள்ளை, வெங்காயம்
ஆனியன்.
கத்தி எடுத்து
வெங்காயம் மட்டும் போடுங்க.
வெங்காயம்.
ஃபயர்லாம் ஆகுது, உள்ளே ஃபயர் ஆகுது.
ம் என்ன இல்லையா? இதாக இதை எடு, சார்னி எடு. எடு ஒரு துண்டு
சொல்லுங்க.
பச்சை மிளகா,
சில்லி.
வெங்காயம் பச்சை மிளகா எல்லாம் வதங்கிட்டு
ம் ம் ம்
தக்காளி.
மலையாளத்தில் என்ன? இப்போ சொல்லுங்கள், தக்காளிக்கு மலையாளத்தில் என்ன? கேரளாவில் வேலை பார்த்தீங்களா ரெண்டு வருஷம்
அது தெரியல, தக்காளி அது மறந்துட்டேன். வெளுத்தள்ளி,
அப்படின்னா
வெளுத்தள்ளி, பூண்டு பூண்டு இஞ்சி,
அது இன்னொன்று பக்கத்தில் இருக்காது, அது எப்போ போடுவீங்க?
அது தேங்காய். இந்த இல்லை, இதை இது வந்து இது மசாஜ் பண்ணிட்டு தான் அதை பண்ணணும்.
மசாஜ் பண்ணிக்கிட்டு
ஆமாம், தேங்காய் இது எடு.
சரிங்க, மறுபடியும் சொல்லுங்கள்.
மஞ்சப்பொடி கொஞ்சம் மஞ்சப்பொடி,
எடுக்க வேண்டாம்.
கறி மசாலா,
சிக்கன்
தண்ணி ஊற்றிக்கொண்ட எடு.
வெள்ளம் தானே?
வெல்லம் பச்சை வெல்லம்.
ஆ போதுமா அது?
தண்ணி ஊற்றணும். போதும்னா நண்டு போடணும்ல.
மோந்து பார்த்துட்டு தான் சொல்லுவோம்.
சீரகப்பொடி, மிளகாத்தூள்.
போதும்.
போதும்னு எப்படி சொல்கிறது?
பத்து மணி இருட்டுலேயே இது பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க எல்லாம் பார்த்தாங்கன்னா, கூத்தடிக்கிறாங்கன்னு.
அந்த டயத்துக்கு பொருள் கிடைக்கிற நேரத்துக்கு தான்.
இந்த பிடிக்கிறதுக்கு நாங்கள் பட்ட பாட்டு இருக்க. ஐயய்ய, இந்த இவர் மாஸ்டர்.
நண்டு கொதி வந்தவோ நண்டு.
மலையாளத்தில் மலையாளத்தில் மலையாளத்தில்
ம் எது மிளகாத்தூள் பண்ண கொஞ்சம்
வங்கக்கடல் உப்பு,
கம்மியாக தான் இருக்குது. உப்பு
வங்கக்கடல் உப்பு.
பத்தாட்டி கொஞ்சம் போ. மிளகு பொடி இன்னும் உரைக்குதுங்க பிறகு. அவர் வாடா இல்லைன்னு. கறி ரெடி. அடிக்கிடுவோம். ஆ ஓடு. பாக்கி சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணுங்க. சரி கரண்ட போட்டுக்கோங்க. ஒவ்வொரு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணுங்க. ஓகே, நண்டு சாப்பாடு ரெடி.
ஃபஸ்ட்டு நீங்கள் சாப்பிடுங்க,
ம் ம்
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கியா. கொஞ்சம் தான்
என்ன
நண்டோட உரப்பு பத்தலை.
உரப்பு பத்தலை.
உரப்பு அவர் சாப்பிட மாட்டார், அதனால் உரப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இல்லாட்டும் அருமையாக இருக்குது.
ஏன் உரப்பு இவ்வளோ தள்ளி விட்டுனீங்க?
ம் உரப்பு கம்மியாக இருக்கியா?
ஏன் இவ்வளோ தள்ளி விட்டுனீங்க?
இன்னும் உரப்பு போடணும் எனக்கு. இவன் சொல்கிறான்ட்டுன்னு கேட்காத. தண்ணி அடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான் பாருங்க. ஒன்றுமே வேண்டாம் வேண்டாங்கிறான். ஃபுல் கோட்ரு பாருங்க, அடிச்சுட்டு இருக்கான்.
நீங்கள் தான் கிழக்கே பார்த்தேனே பீர்பட்டில் தூக்கிட்டு போனதை.